Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலில் பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem பேலூருக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. டோட்டலாக 2.25 ஏக்கருங்க. டோட்டலாக 2.25 ஏக்கர். அந்த 2.25 ஏக்கரில் ஓட்டு வீடு ஒன்று இருக்குங்க. கிணறு ப்ளஸ் போருங்க. தனி இபி சர்வீஸ், ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. இடத்துக்கு 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. 20 அடி ரோடு பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. 2.25 ஏக்கரும் சேர்த்து 1,10,00,000 ரூபாய் சொல்கிறாங்க. டோட்டலாக 2.25 ஏக்கரும் சேர்த்து உங்களுக்கு விலை 1,10,00,000 ரூபாய் சொல்கிறாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. பேலூருக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்துருக்குங்க. டோட்டலாக 2.25 ஏக்கருங்க. அந்த 2.25 ஏக்கரில் ஓட்டு வீடு இருக்குங்க. கிணறு, போரு, இபி சர்வீஸோடு இருக்குங்க. Free EB service. இடத்துக்கு 20 அடி ரோடுங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. 2.25 ஏக்கரும் சேர்த்து 1,10,00,000 ரூபாய் சொல்கிறாங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் நம்ம சேனலில் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போவே என்கொயரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம போகிற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் முடிஞ்சிருதுங்க. ஸோ அதனால் இடத்த என்கொயரி பண்ணிட்டு அப்பயே போய் இடத்த போய் பார்த்துருங்க. உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.